Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கதிர் Saravanan க்கு கேக் வெட்ட கேக் வாங்கிட்டு வராரு. அண்ட் ராஜி Saravanan மாமா எங்கன்னு கேட்குறாங்க. ஆனா Saravanan வீட்டில் இல்லை, எங்க போயிருப்பான்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியனும் கோமதியும் வராங்க. அப்போ ஏன் நொடி நொண்டி வரீங்கன்னு கேக்குறாங்க. கோமதி முள்ளு குத்திருச்சுன்னு சொல்றாங்க. மீனா ஆழமா குத்திருக்குன்னு பாக்குறாங்க. அண்ட் மீனா எங்க அப்பா மலைக்கெல்லாம் போயிட்டு வரும்போது இப்படிதான் முள்ளு குத்திட்டு வருவாரு, நான் தான் எடுத்து விடுவேன், நான் முள்ளு எடுக்கிறதுல எக்ஸ்பர்ட்னு சொல்றாங்க. அண்ட் எல்லாரும் பார்த்து பார்த்துன்னு சொல்றாங்க. மீனா இப்படி பேசினா நான் எப்படி எடுக்கிறது, அதனால எல்லாரும் போங்கன்னு சொல்றாங்க. பாண்டியன் முள்ளு குத்துனதுக்கு ஏன் இவ்வளவு அக்கப்போர் பண்றீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. அண்ட் மீனா சாரி மாமா, எங்க வீட்டு பழக்க வழக்கம் வேற, அதனால நான் அப்படி நடந்துக்கிட்டேன், நான் மரியாதை இல்லாம பேசணும்னு நினைக்காதீங்க, என் பேச்சே அப்படிதான், நான் என்னை மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கால்ல இருந்து முள்ளையும் எடுத்துடுறாங்க. அவரும் கத்த எல்லாரும் ஓடி வராங்க. மீனா பெரிய முள்ளுன்னு சொல்றாங்க. அண்ட் நன்றிமானு பாண்டியன் சொல்றாரு. அண்ட் Saravanan எங்கன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ விபூதி ஊதுபத்தி கற்பனுடைய வாசனை சேர்ந்து வருதுன்னு எல்லாரும் முகந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ Saravanan உம் வராரு. அவரை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. கோமதி இது என்னடா கோலம்னு கேக்குறாங்க. Saravanan நான் ஆன்மீக வாழ்க்கை வாழ முடிவு பண்ணிட்டேன், நான் சன்னியாசம் வாங்கிட்டேன்னு சொல்றாரு. கதிர் உனக்கு ஒன்னும் ஆகலையே என்னான்னு கேக்குறாரு. Saravanan நான் நல்லா தான் இருக்கேன், நான் கடைசி வரைக்கும் பிரம்மச்சரியம் மேற்கொள்ளலான்னு இருக்கேன், இனி என் வாழ்க்கையில கல்யாணமே இல்லைன்னு சொல்றாரு. உடனே கோமதி ஐயோ Saravanan ன்னு சொல்லி மயக்கம் போடுறாங்க. அண்ட் கோமதியும் எழுப்பி விடுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.